புரட்சி தலைவர் எம்ஜிஆர், puratchi thalaivi amma அவர்களுடைய அரசியல் வாரிசு, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களை வணங்கி வருகை தந்திருக்கிற முன்னாள் அமைச்சர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், கழக நிர்வாகிகள், பெரியோர்கள், அன்பு தாய்மார்கள், பத்திரிகையாளர்கள், உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டு வரிகளிலே என்னுடைய உரையை முடித்துக்கொண்டு மாண்புமிகு புரட்சித்தாய் சின்னம்மாவுடைய பேருரையை ரசித்து பார்க்க வேண்டும் என்பதற்காகவே இந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொது தேர்தல் அரசியல் சதுரங்கத்தில் கிளைமேக்ஸ் சீன் வந்துவிட்டது. உச்சநிலை கட்டம். தொண்டர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், பாராளுமன்ற தேர்தலிலே தோல்வி, சட்டமன்ற தேர்தலிலே தோல்வி, சாதாரண அடித்தளத்து மக்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இருக்கிற சாதாரண உறுப்பினர்கள், அரசியல் விமர்சகர்கள் அத்துணை பேரும் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்று சேர வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஒன்றிணைப்பதற்கு யார் சரியான தலைவர் என்று சொன்னால் புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள்தான். எனவே வர இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் பொது தேர்தலில் அண்ணா திமுகவும் ஒன்று சேரும், puratchi thalaivi அம்மாவுடைய அரசியல் வாரிசு புரட்சி தாய் சின்னம்மா அவர்களும் அரியணையிலே ஏறி இந்த நாட்டு மக்களையும் கழக தோழர்களையும் காப்பாற்றுவார் காப்பாற்றுவார் என்று சொல்லி நமக்கு கிடைத்த பொக்கிஷம், நமக்கு கிடைத்த கலங்கரை விளக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்துவதற்கு சரியான தலைவி புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.